உங்களுடைய பெற்றோரை குறிப்பாக தாயையும் தந்தையையும் அதிலும் குறிப்பாக தந்தையை உங்களுக்கு பராமரிக்கிற ஒரு சந்தர்ப்பம் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அவர்களுடைய மலசலங்களை சுத்தம் செய்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அவர்களை தூக்கி சாத்துகிற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தால் அவர்களோடு இருந்து உறவாடுகிற பக்கத்திலே இருந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அவர்களை உங்களுடைய கண்ணின் கருத்துமாக பார்க்கிற அவர்களுக்கு உங்களுடைய பணத்தை செலவழிக்கிற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தால் புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களை சுவர்க்கவாதிகளாக தவுல் செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் குடும்பத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார் தவற விட்டு விடாதீர்கள் தவற விட்டு விடாதீர்கள் இழந்து விடாதீர்கள் அந்த வாய்ப்பை அல்லாஹுக்காக தேடி போய் எடுத்துக் கொள்ளுங்கள் போட்டி போடுங்கள் என் தந்தையை நான் பார்த்து கொள்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள் கஷ்டமா பொறுமையோடு இருங்கள் சிரமமா வேலை போகிறதா நேரம் போகிறதா சம்பாதிப்பதில் சிக்கலா அல்லாஹுக்காக பொறுமையோடு இருங்கள் இந்த உலகம் முடிந்து விடும் சகோதரர்களை பராமரிக்கிறேன் என் தந்தை மௌத்தாகுவதற்கு முன்னால் நான் மௌத்தாகி போவேன் ஆனால் என் கபர் இருக்கிறது என் மஷர் இருக்கிறது என் சொராப்தி இருக்கிறது என் சோழம் இருக்கிறது எனக்காக என் தந்தையையும் தாயையும் நான் பராமரித்ததற்காக அவர்களுடைய சொல்லை கேட்டதற்காக அவர்களை கௌரவப்படுத்தியதற்காக அவர்களை கண்ணியப்படுத்தியதற்காக எனக்காக என் ரப்பு தயாரித்து வைத்திருக்கிற அத்தனை சந்தோஷங்களும் ஔ சத்து ஜன்னா ஔ சத்து ஜன்னா சுவர்க்கத்தினுடைய நடுவாசல் எனக்காக என் தந்தையின் மூலம் திறக்கப்பட்டிருக்கிறது அந்த சந்தோஷத்திற்காக என் இமானிய உறவுகளை பெற்றோர்களை அல்லாஹுக்காக சுமைகளாக நினைத்து விடாதீர்கள்